Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ பற்றியும், அதுக்கப்புறம் வந்து நிறைய நம்ம வந்து புது வந்து நிறைய பிளான் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதை பற்றி வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கோசரம் தான் அந்த வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன நம்ம கொண்டு வந்திருக்கோம் நியூவாக அப்படின்றது வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த பிளான்ட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குயின் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மக்கிட்ட எயிட் இன்ச் பாட்லேயே இருக்குது, டென் இன்ச் பாட்லேயே இருக்குது, ஃபைவ் கேஜி பேக்லேயும் வந்து இருக்குது. பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியே இருக்குது. அதுக்கப்புறம் நீங்களே வீடியோவில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பிளான்ட்டு, எந்த அளவுக்கு வந்து ஒன் ஆர் டூ ஸ்டெம் இருக்காது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ பிளான்ட்டை பார்க்குறீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜிலேருந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸும், அதுக்கப்புறம் எயிட் இன்ச்சு டென் இன்ச்சு இது எதில் எடுத்தாலும் டூ ஹண்ட்ரடு ப்ரைஸுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு என்ன வந்து புது பிளான் எல்லாமே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். இன்னும் வந்து இந்த வீக் அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டு நிறைய மதர் பிளான்ட்டு மேங்கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வந்து மதர் பிளான்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதை பற்றி நம்ம வீடியோ கொடுக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இதுனா, ஏன்னா நிறைய பேர் வந்து எஸ்டி கொரியரில் ப்ரொபோஷ்னல் கொரியரில் வந்து பிளான்ட் வந்து சாயில் ரிடியூஸ் பண்ணி வாங்குவாங்க. அதில் வந்து என்ன ஆகுன்னா பிளான்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் பத்து பிளான்ட்ஸ் வாங்கினா கண்டிப்பாக வந்து அதில் பாதியாச்சும் ட்ரை ப ட்ரை ஆகிடும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது எப்படி கொண்டு வரணும்னு தெரியாது. அந்த அது வந்து பிளான்ட்ஸ் வந்து ஒன்று கூட ட்ரை ஆகாமல் எல்லா பிளான்ட்ஸும் வரத்துக்கோசரமே நம்ம வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். ப்ளஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே வாங்குறவங்களும் கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசர்லாம் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஏன்னா அவங்களுக்கு இதாகும். அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா டேக்கை கொடுத்துருவோம். என்னென்னா இந்த ஃபெர்டிலைசரு இந்த டைமில் யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் த்ரீ டேஸ்க்கு இவ்வளோ யூஸ் பண்ணணும், சிக்ஸ் டேஸ்க்கு இவ்வளோ யூஸ் பண்ணணும், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நம்ம டைரக்ட் சன்லைட்டில் கொண்டு போயிடலாம் அப்படின்றது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு டேக்கோட கொடுத்துருவோம். எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து என்னென்னா பிளான்ட்ஸ் யாருக்குமே வந்து ட்ரை ஆகாது. அந்த அளவுக்கு வந்து இப்போ ஒரு டென் பிளான்ட் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நைன் பிளான்ட்டாச்சும் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஒரு பிளான்ட் யாராலுமே கொண்டு வர முடியாது இல்லையா, எல்லாமே பத்து பிளான்ட் வருமான்றது நம்ம வாயில் வேணால் சொல்லலாம், ஆனால் வந்து செயலில் வந்து இதாகாது. மினிமம் நான் ஒரு கேரண்டி கொடுக்குறேன், ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிளான்ட்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்துடுவோம். எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ரீபாட் பண்ணுற இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அந்த என்பிகே டுவெல் இது மாதிரி ஃபெர்டிலைசர் மட்டும் வரும் தவிர மற்ற இது எல்லாமே வந்து organic fertiliser, full and full organic fertiliser வந்துருச்சு. இனிமேலுக்கு வந்து ஒரு ஃபெர்டிலைசர் வாங்கிட்டீங்கன்னா அந்த ஃபெர்டிலைசர் தவிர வேறு எந்த ஃபெர்டிலைசர் வந்து மிக்ஸ் பண்ண தேவையில்ல. ஒரு ஃபெர்டிலைசர் வாங்கினீங்கன்னா சிக்ஸ் மந்த் வரையும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். எல்லாமே வந்துடுச்சு. நெக்ஸ்ட் மந்தில் வந்து நெக்ஸ்ட் மந்த்து ஃபஸ்ட் வீக் அப்படி இல்லைன்னா செகண்ட் வீக்கு இல்லைன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே நம்ம எல்லாமே கொடுத்துருவோம். நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நியூ அப்டேட் எல்லாமே வந்து உடனே.